நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம். என்ன, பொங்கல் இனிப்பாக இருக்கும், கரும்பு இனிப்பாக இருக்கும். அது வந்து சாதாரண நாள் இல்லை, அது இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். அதனால் பொங்கலுக்கு வந்து தை மாதம் வரக்கூடிய பொங்கல் அறுவடை திருநாள் சொல்லுவாங்க. விவசாயிங்கள்லாம் நன்றி சொல்லக்கூடிய நாள் இயற்கைக்கு, சூரியனுக்கு, இந்திரனுக்கு. அந்த வகையில் பொங்கல்ங்கிறது ஒரு சிறப்பான நன்றி, அதாவது நன்றி மறக்காத நாள், இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். சரி, ஒரு கதை ஒன்று கேட்டிருந்தேன் நண்பர்களே. அதாவது விவசாயம், ஒரு விவசாய குடிமகன், ஒரு விவசாயி, உழவன். உழவன் தான் உழவருக்கான திருநாள் தான் பொங்கல்ங்கிறது. அதனால் உழவன் வந்து ஒரு வயலில் உழுதுகிட்டு இருக்கிறார். தனியாக உழுதுகிட்டு இருக்கிறாரு. ரெண்டு மாடுகளோட சேர்ந்து உழுதுகிட்டு இருக்கார். மாடுக்கு அப்படியே போயிட்டு இருக்கு, பின்னாடியே உழுதுகிட்டு இருக்கும்போது அவர் மாட்டோட பேசிக்கிட்டே உழுதுகிட்டு இருக்கார். மாடு பாவம் களைப்படைஞ்சிடக்கூடாது இல்லையா? மாடுகிட்ட சொல்கிறார், பாத்தியா நீ முன்னாடி போகிற, நான் பின்னாடி வரேன், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார். மாடும் தலையாட்டிக்கிட்டே தன்னோட கழுத்தில் இருக்கிற மணி ஓசையை கொடுத்துக்கிட்டே அப்படியே முன்னாடி போகுது. இருந்தாலும் பாரு, இந்த விவசாயத்தில் உனக்கும் பங்கு இருக்குது, எனக்கும் பங்கு இருக்குது. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் இந்த விவசாயத்தை, இந்த வேளாண்மையை எடுக்க முடியுது. அப்போ இந்த விவசாயத்தில் வரக்கூடிய விளைச்சல் வந்து உனக்கும் பங்கு இருக்கு இல்லையா, அப்போ நான் உனக்கு பங்கு தரணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கும் மாடு தலையாட்டிக்கிட்டே போகுது. இப்படி வச்சுக்கலாமா? எப்படி மாடு கேட்குது. அதாவது நீ முன்னாடி போகிறதுனால விவசாயத்தில் வரக்கூடிய முன்னாடி வரக்கூடியதெல்லாம் உனக்கு, பின்னாடி வரக்கூடியது எனக்கு, அப்படி வச்சுக்குமா அப்படின்னோடனே உடனே மாடும் அதுக்கும் சம்மதிச்சு சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, ஒரு மனித பிறவி இப்படியும் இருக்காங்களா, முன்னாடி வர்றதை நமக்கு முதல்ல கொடுக்குறானே, முதல்ல பங்கு கொடுக்குறதே ஆச்சரியம், அதுவும் முன்னாடி வர்றதை நமக்கு கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி மாடு சந்தோஷப்பட்டுச்சு. அப்போ சரி, உழுதாச்சு, கொஞ்ச நாள் போச்சு, உழுது நாற்று நட்டு எல்லாம் வந்து கடைசியில் நெல் வயல், நெல் நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னா மாடுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு, இதில் முதல்ல நமக்கு தான் அப்படின்னு சொல்லி வேகமாக மாடு முன்னாடி போகுது. அப்போ உழவன் தடுத்து நிறுத்துறான். நில்லு நில்லு நில்லு, அவசரப்படாத, இது இன்னும் நெல் முளைச்சி நெல் காய்க்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன உடனே சரி கொஞ்சம் பொறுமையாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நல்லா நெல் நல்லா காய்ச்சது, காஞ்சி நல்ல வெயில் காலம் வந்தது, காஞ்சது. நெல்மணியெல்லாம் அப்படி வந்தோடனே தலையில் அது நெல் கனத்த உடனே அப்படி தலையில் இருக்குது. இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ தான் உழவன் மாடுகிட்ட சொல்கிறான், இப்போ நம்ம அறுப்போம், அறுத்த உடனே எது முதல்ல வருதோ அதான் உனக்கு. சரி, அறுவடை களம் வந்தது, நெல் அறுக்கப்பட்டது, அறுத்து களத்தில் போட்டாங்க. போட்டு களத்தில் வச்சு அடித்த பிறகு முதல்ல என்ன இருக்கும், நெல் பூரா கீழே போயிருச்சு, மேலே வைக்கோல் இருக்கு. முதல்ல இருந்த வைக்கோலை மாட்டுக்கு கொடுத்தாச்சு. மாடு பார்த்தது, ஐயோ இதுதான் முதல்ல வர்றதா, முன்னாடி வர்றது எனக்குன்னா இதுதானா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ உழவன் சொல்கிறான், அதிர்ச்சி ஆகாத, இந்த நெல் இருக்கு, நெல்லுலேயும் உனக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அதுலேயும் பங்கு இருக்கா, சரி சரின்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுச்சு. அப்போ நெல்லை அவிச்சு குத்தி எடுக்கும்போது முதல்ல என்ன வருது, நெல்லோட உமியும் தவிடும் வருது. அந்த நெல்லில் வந்த உமியும் தவிடையும் மாட்டுக்கு கொடுத்துட்டு பின்னாடி வந்த அரிசியை உழவன் எடுத்துக்கிட்டான். இப்போ மேலும் அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்ன இது, எனக்கு அரிசி இல்லை, வெறும் தவிடும் உமியும் மட்டும்தானா அப்படின்னு சொன்ன உடனே உழவன் சொன்னா, அவசரப்படாத, அரிசிலையும் உனக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னான். அப்போ அரிசியில் பங்கு இருக்கா, சரி சரி வா எடுத்துக்கலான்னு. அவ்வளோ அவசரமாக எடுக்க வேண்டாம், அந்த அரிசியை நான் சோறாக்குவேன் அப்படின்னு சொன்னோன்னா, சோறாக்கும்போது சோறாக்கி முடிக்கும்போது சோறாக்கி வடிக்கக்கூடிய அந்த கஞ்சி தண்ணி, வடி தண்ணி சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணி எடுத்து மாட்டுக்கு கொடுக்குறான். மாடுக்கு கொடுத்தோன்னே என்ன அதான் முதல்ல வந்துச்சு, முன்னாடி என்ன வருது உனக்கு, அதான் நம்மளோட பேச்சு ஒப்பந்தம். முன்னாடி வந்தது வடிகஞ்சி தண்ணி, அது உனக்கு, சோறு எனக்கு. இப்போ மாடுக்கு முடியலை, மாடு பயங்கர வருத்தத்திலையும் கோபத்திலையும் ஆத்திரத்திலையும் இருந்து கண்ணீர் விடுது. என்னால் முடியாது, இந்த ஒப்பந்தத்தை மாற்று மாற்றுன்னு மனிதனை போட்டு அந்த உழவனை போட்டு தொல்லைப்படுத்துது. உடனே உழவனும் உஷாராயிட்டான், சரி மாற்றிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தை மாதம் வந்துடுது, பொங்கல் வருது. அப்போ முதல்ல வர்ற பொங்கல் நான் எடுத்துக்கிறேன், நாங்கள் வைக்கிற பொங்கல், என்னோட பொங்கல் முடிஞ்ச மறுநாள் உனக்கான பொங்கல், அதுதான் மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறான். என்ன நண்பர்களே, இப்படி ஒரு கதையை நான் கேள்விப்பட்ட கதை, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு மாட்டுப் பொங்கல் எப்படி வந்ததுன்னா, மாட்டுக்கும் மனிதனுக்குள்ள உறவுல தான் வந்தது. மாட்டுக்கும் நன்றி சொல்லணும், சூரியனுக்கு நன்றி சொல்கிறோம், இயற்கைக்கு. இப்போ மாடு எவ்வளவு இந்த உழவு தொழிலில் எவ்வளவு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட இந்த கதை தான் மாட்டுப் பொங்கலுக்கான கதை. சரி, நாம் நமக்காக வேலை செய்கிற உழவர்களையும் மதிக்கணும், மாடு கால்நடைகளையும் மதிக்கணும், அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி சொல்லும் விதமாக இந்த பொங்கலை கொண்டாடணும். மகிழ்ச்சி. கதை நல்லா இருந்ததா? சரி, இப்போ ஒரு சின்னதாக ஒரு கவிதைக்குள்ளே போவோம். போகி பொங்கல், இது ரெண்டுக்குள்ள ஒரு கவிதையாக போவோம்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் என போகியில் துவங்குது பொங்கல் திருவிழா. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என போகியில் துவங்குது பொங்கல் திருவிழா. புகையில்லா போகி கொண்டாடும் இப்புத்தாண்டில், புகையில்லா போகி கொண்டாடும் இப்புத்தாண்டில் கல்லாமை எரித்திடுவோம், கல்லாமை எரித்திடுவோம், இரக்கம் இல்லாமை எரித்திடுவோம். இளமையை கெடுக்கும் கொடும் போதையை முழுவதுமாக எரித்திடுவோம். இளமையை கெடுக்கும் கொடும் போதையை முழுமையாக எரித்திடுவோம். காடழிக்கும் கயமையை, காடழிக்கும் கயமையை கண்டிப்புடன் எரித்திடுவோம். மனித நேயமற்ற மனதினை, மனித நேயமற்ற மனதினை எரித்திடுவோம். புரையோடி கிடக்கும் போலி நட்புறவுகளை புன்னகைத்து எரித்திடுவோம். புரையோடி கிடக்கும் போலி நட்புறவுகளை புன்னகைத்து எரித்திடுவோம். துரோக உறவுகளை தூரமாய் எரிந்திடுவோம். துரோக உறவுகளை தூரமாய் எரிந்திடுவோம். வறுமை கோடுகளை வளமை கொண்டு எரித்திடுவோம். வர்க்க பேதம் தனை சமத்துவம் கொண்டு எரித்திடுவோம். வர்க்க பேதம் தனை சமத்துவம் கொண்டு எரித்திடுவோம். சாதிய சருகுகளை, சாதிய சருகுகளை மனித நேயம் கொண்டு எரித்திடுவோம். இப்படி புகையில்லா போகி கொண்டாடுவோம். நண்பர்களே, போகி இப்படி கொண்டாடுவோம். அடுத்து பொங்கல். நன்றி சொல்லி கொண்டாடுவோம் பொங்கல் திருவிழாவை. நன்றி சொல்லி கொண்டாடுவோம் பொங்கல் திருவிழாவை. உண்ணும் ஆகாரமே உயிரின் ஆதாரம். சேதாரமற்ற அறுவடை தந்த இயற்கைக்கு இதயம் நிறைந்த நன்றிகள். சேதாரமற்ற அறுவடை தந்த இயற்கைக்கு இதயம் நிறைந்த நன்றிகள். இல்லந்தோறும் வாழும், இல்லந்தோறும் வாழும் உள்ளந்தோறும் துன்ப இருள் அகன்று இன்ப வெளிச்சம் பொங்கட்டும். இல்லந்தோறும் வாழும் உள்ளந்தோறும் துன்ப இருள் அகன்று இன்ப வெளிச்சம் பொங்கட்டும். கற்றவர் நெஞ்சில் ஈகை எண்ணம் பொங்கட்டும். கற்றவர் நெஞ்சில் ஈகை எண்ணம் பொங்கட்டும். பெற்றவர் மீது இரக்கமும் கருணையும் பொங்கட்டும். பொறுமை கொண்ட முதியோர் முகத்தில், பொறுமை கொண்ட முதியோர் முகத்தில் புன்னகை பொங்கட்டும். இளைய தலைமுறை இனியாவது வாசிக்கட்டும். இளைய தலைமுறை இனியாவது வாசிக்கட்டும். வெற்றி எனும் காற்றை மகிழ்வோடு சுவாசிக்கட்டும். இளைய தலைமுறை இனியாவது வாசிக்கட்டும். வெற்றி எனும் காற்றை மகிழ்வோடு சுவாசிக்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்து கூறி மகிழ்வது புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், மாநகர கிளை, தாளமுத்து நகர் கிளை, தருவைக்குளம் கிளை மற்றும் எப்போது ஒன்றாம் கிளை.
குமிழ்முனை வாசிப்பு வண்டி, கலையின் குரல் மற்றும் இரவி இணைய வானொலி. நன்றி, வணக்கம்.